வெயில், இந்த பக்கம் காற்று, இந்த பக்கம் மழை பின்னி எடுக்குது. வண்டியே ஓட்ட முடியல. மூணுமே ஒரே இடத்துல இருக்கு. வெயிலும் அடிக்குது, காற்று அடிக்குது, மழையும் பெய்யுது. வண்டி ஓட்ட முடியாத அளவு காற்று தள்ளுது வண்டியவே. இங்கே பாரு, அங்கே பாரு, இந்த நிழல் குடைய பாருங்க. இந்தா மழை பெய்யுது பாருங்க. இந்தா மழைக்கு எல்லாருமே ஒதுங்கி நிற்கிறாங்க. இந்தா மழைக்கு எல்லாரும் நிற்கிறாங்க. அவ்வளோ மழை. இங்கே பாரு, இங்கே பாரு,
ஆனால் வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே காட்டு, இங்கே காட்டு. இந்த திசையில பாருங்க, சூரியனை பாருங்க. இங்க சூரியன் இருக்கு. இங்க பாருங்க, தண்ணியை பாருங்க ரோட்ல. இங்க பாருங்க, வண்டியை ஓட்ட முடியல, அவ்வளோ மழை. இங்க காட்டு, இங்க காட்டு.
அப்படியே பாருங்கன்னா சூரியன் இருக்கு, வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
வண்டியை கழுவணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். பரவாயில்ல, இயற்கையா நம்ம வண்டியை கழுவி விட்டுருச்சு. மழை தண்ணியில கழுவுற மாதிரி சுத்தமா நம்ம கழுவவே முடியாது. அந்த அளவுக்கு கிளீன் ஆயிரும் வண்டி. சரியான மழை. மழை பெய்யும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இவ்வளோ மழை நான் சொன்னோடனே பெய்யும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சொல்லி வாய மூடல, அடுத்த நிமிஷமே மழை கொட்டிருச்சு.
சூரியன் இன்னும் மறையலை, சூரியன் இன்னும் மறையலை பாருங்க. சூரியன் என்ன இருக்கு, அந்த மலையோட சூரியனை பாருங்க. நிலா மாதிரி தெரியுதா?
இந்த இடம் வந்து இடம் வந்து திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி. இப்போ மழை பேஞ்சிட்டு இருக்க இடம்.
சூரியன் மறைஞ்சிருச்சு, இப்போதே மறையுது பாருங்க. வண்டியை பாருங்க, போக முடியாம போயிட்டு இருக்கு. இன்னுமே சூரியன் டல்லாதான் இருக்கு. இதை பாருங்க, தெரியுதா? இங்கே பாருங்க,
வண்டியை ஓட்ட முடியல, அவ்வளோ மழை. இந்த மாதிரி ஒரு மழையை நாங்கள் பார்த்ததே இல்லை.
வண்டி ஓட்ட முடியல, ஓரமா நிப்பாட்டிடுவோம் நானே.
இங்கே காட்டு, என்னைய காட்டுறா. இந்த மலையை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம வண்டியை நிறுத்தாமல் போய்கிட்டே இருப்போம். அதிகபட்சம் இன்னொரு கால் மணி நேரத்தில் வந்து இந்த மழை இருக்காது. அந்த பக்கம் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோவை தவறாமல் கால் மணி நேரமும் வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும்.
பாருங்க எவ்வளோ
இன்னொரு ஆமாம், ரோடே தெரியாத அளவு மழை இங்கே.
பாருங்க எவ்வளோ பெரிய ரோடே தெரியல.
ஆனால் இன்னொரு கால் மணி நேரம் நம்ம அந்த வண்டி கடந்தோன்னா மழையே இருக்காது. போலாமா? பார்த்துட்டே இருங்க வீடியோ மட்டும். லேசாக இறக்கி விடுங்க, காற்று வர மாதிரி. இங்கே காட்டு. இந்த இந்த வண்டியை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த காரு மகேந்திரா தாரு, மகேந்திரா தார் காரு ஓட்ட முடியாம நிப்பாட்டிட்டாரு. அவ்வளோ மழை, அவ்வளோ தண்ணி. ஆனால் நம்ம தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கோம்.
முழுசா வீடியோ பாருங்க.
வீடியோ பார்த்துட்டே இருங்க. கரெக்டாக நம்ம இன்னொரு கால் மணி நேரம் போயிட்டே இருப்போம் இந்த ரோட்டில். அதுக்கப்புறம் மழையே இருக்காது. பார்த்துக்கிட்டே இருங்க.
நல்ல மழையடா. மழை குறைஞ்சிருச்சு சொல்லு.
ஆ பார்த்தீங்களா மக்களே, பாருங்க. நான் சொல்லி கால் மணி நேரம் சொன்னேன், ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, மழை குறைஞ்சிருச்சு.
வெயில் வந்துருச்சு.
வெயில் இன்னும் மறையலை, சூரியன் இருக்கு. அஞ்சு நிமிஷத்துல மழை குறைஞ்சிருச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் நம்ம போய்கிட்டே இருப்போம். மழை அந்த பக்கம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது இயற்கையோட அதிசயம். இந்த மாதிரி பெரிய மழை பெய்யும் போது ஒரே இடத்துல இருக்காம அந்த இடத்த விட்டு கடந்துட்டீங்கன்னா நீங்கள் அந்த மழையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அங்கேயே இருந்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், மழையில மாட்டிக்குவீங்க.
போயிட்டே இருந்தோம்னா நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். அங்கேயே இருந்தால் நம்ம வேலை கட்டுறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வைப்பரை ஆஃப் பண்ண போகிறேன். மழை குறைஞ்சிருச்சு.
சூரியன் வெளிச்சமாக வந்துருச்சு.
வைப்பரோட வேகத்தை குறைக்க போகிறேன். வைப்பர் ஸ்லோவாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வைப்பரையும் நிறுத்த போகிறேன். வைப்பரையும் நிறுத்தியாச்சு. கிளாஸு இறக்கி விட்டாச்சு, சைடு கிளாஸு.
மழையே இல்லை,
பார்த்தீங்களா, மழையே இல்லை.
வெயில் அடிக்குது.
ஆமாம், இந்த வெயில் அப்படியே தான் இருக்குது. மழை பெஞ்ச இடத்த நம்ம கடந்துட்டோம். மழை பெய்யுதுன்னு அங்கேயே நின்னோன்னா நம்ம அந்த மழையில் மாட்டிக்கிட்டு நம்மளோட அடுத்த வேலை கெட்டு போயிடும். மழை பெய்தா மழையை ரசித்து நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஆனால் கவனமாக போகணும். கவனமாக ரோட்டில் வண்டி வர்றதை பார்த்து போகணும். ஏன்னா மழையில் தெரியாது. அதிகமான மழை பெய்யும்போது ரோட்டில் இருக்க பள்ளம் தெரியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக போங்க. மழையில் நிற்காதீங்க, இடி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பெரிய மழை பெய்யும் போது.
போதுமா? போதுமாடா? போதுமாடா? எட்டு நிமிஷம் ஓடி இருக்கு.
இங்கிட்டு காட்டு. இப்போ நம்ம இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்து எட்டு நிமிஷம் தான் ஆகுது. நம்ம பதினஞ்சு நிமிஷம் டைம் போட்டோம். ஆனால் எட்டு நிமிஷத்தில் மழை நின்றுச்சு. இங்கே பாருங்க, இங்கே காட்டு. வைப்பரை நிறுத்திட்டேன், மழை இல்லை. கண்ணாடியை பாருங்க, மழை சுத்தமாக நின்றுச்சு. இதான் இயற்கையோட அதிசயம். இந்த மாதிரி அதிசயமான நிகழ்வு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களால பார்க்க முடியாது. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த அதிசயமானதெல்லாம் கிடைக்காது. வெளியில் எங்கள் மாதிரி டிரைவிங்கில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதெல்லாம் பார்த்து அனுபவித்து ரசித்து ரசித்து வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் டிரைவராக பிறந்ததுக்கு, டிரைவர் தொழிலை தேர்ந்தெடுத்ததுக்கு நாங்கள்லாம் உண்மையிலேயே பெரிய கொடுத்து வச்சவங்க. ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.
போதுமா?
போதும்.